வெள்ளிக்கிழமை பூஜையும் நல்லபடியாக முடித்தாச்சு. காலையில் வந்து பிரம்ம முகூர்த்த தீபம் ஏற்ற முடியலை, கொஞ்சம் லேட்டாக எழுந்திரிச்சிட்டேன். அதனால் 6 to 7 மணிக்கெல்லாம் வந்து இன்றைக்கி சுக்கரக்குறையில் விளக்கேற்றி சாமி கும்பிட்டாச்சு. எங்கள் வீட்டில் காலையில் டிஃபன் எப்பயுமே கிடையாது. மத்தியானம் ஒரே தான் சாப்பாடு தான். கிட்டத்தட்ட ஒரு வருஷமாகவே அந்த மாதிரி தான், காலை சாப்பாடு சாப்பிட்றதில்ல.
வந்து கேரட்டு, பீன்ஸு, கோஸு, பச்சை மிளகா காரத்துக்கு போட்டிருக்கேன். அப்படியே வேக வச்சு மட்டும் எடுத்துக்கிடுவோம். இந்த பக்கம் பீட்ரூட் வந்து வேக வச்சா நல்லா இருக்காமான்னு தெரியலை, அதனால் அப்படியே தாளிச்சுக்கிடுவோம்.
காய் வெந்ததுக்கப்புறம் உப்பும் பெப்பர் தூளும் போட்டு இறக்கிக்கிருவோம். காரசாரமாக சூப்பராக இருக்கும். முருங்கைக்காய் வாங்கிட்டு வாங்கன்னா ஒரு தோட்டத்தையே வாங்கிட்டு வந்திருக்காரு.
அது சரி, அம்மா கொடுத்து விட்டாங்களா? ஓகே, எங்கிட்ட திரும்புறது.
இன்றைக்கி வந்து என்னென்ன சமைச்சிருக்கேன்னு பார்க்கலாம். சாமரிசி சாதம், பச்சை மொச்சா கத்திரிக்காய் போட்டு குழம்பு, காய் வேக வச்சுருக்கேன். அதே மாதிரி பீட்ரூட் பொரியல், மோர், அவ்வளோதாங்க.